பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று திருச்சிலுவையினுடைய விழாவை நாம் கொண்டாடுகின்றோம். இது பொதுக்காலமாக இருந்தாலும் இந்த முக்கியமான விழாக்களை திரு அவை சிறப்பிக்கின்றது. ஆகவே இந்த நாளிலே திருச்சிலுவை உயர்த்தப்பட்ட நாள் அல்லது திருச்சிலுவையின் மகிமை விழா என்று இந்த நாளை நாம் கொண்டாடுகின்றோம். சிலுவை பற்றி சிந்திக்க நமக்கு ஒரு அழைப்பு என்று விடுக்கப்படுகின்றது. புனித ஆண்ட்ரூஸ் என்பவர் கூறுகிறார், திருச்சிலுவை நம்மை இருளிலிருந்து ஒளிக்கு அழைத்து வந்தது. அதுவே நமக்கு வாழ்வு தந்தது, விண்ணகத்தின் கதவை திறந்து தந்தது. திருச்சிலுவை நம்மை இருளிலிருந்து ஒளிக்கு அழைத்து வந்தது. அதுவே நமக்கு வாழ்வு தந்தது, விண்ணகத்தின் கதவை திறந்து தந்தது. இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வந்ததனுடைய நோக்கமே நம்மை பாவத்திலிருந்து மீட்க வேண்டும் என்பதற்காகத்தான். ஆதாம் ஏவாள் கடவுளுடைய கட்டளைக்கு கீழ்ப்படியாமல் அவர்கள் பாவம் செய்கிறார்கள். ஒரு மரத்தின் வழியாக பாவம் இந்த உலகத்திலே நுழைந்தது. எல்லா மரத்தின் கனிகளையும் நீ உண்ணலாம், ஆனால் ஒரு மரத்தின் கனியை மட்டும் நீ உண்ணக்கூடாது என்று ஆண்டவர் மனிதனுக்கு கட்டளையிட்டார். ஆனால் மனிதன் அதை மீறினான். மீறி விலக்கப்பட்ட கனியை அந்த மரத்திலிருந்து அவன் பறித்து உண்டான். மரத்தின் வழியாக பாவம் நுழைந்தது. இயேசு சிலுவை என்கிற மரத்தை கொண்டு அந்த பாவத்திலிருந்து நமக்கு மீட்பை தருகிறார். புதிய ஆதாமாகிய இயேசு கிறிஸ்து இந்த சிலுவை மரத்தால் நமக்கு மீண்டுமாக மீட்பு தருகிறார். மரத்திலிருந்து சாபம் வந்தது, பாவம் நுழைந்தது, சாவு வந்தது. ஆனால் அதே மரத்தின் வழியாக கிறிஸ்து நமக்கு மீட்பை தருகின்றார். அதுதான் இந்த சிலுவை மரம் என்பது. அவர்கள் அந்த பழத்தை உண்ட பொழுது அது உடலுக்கு அது மிகுந்த மகிழ்ச்சி அவர்களுக்கு தந்தது. அது சுவையாக இருந்தது, கண்ணுக்கு அழகாக இருந்தது. அப்போ இந்த உடலால் அவர்கள் செய்த பாவத்தை இயேசு கிறிஸ்து சிலுவையிலே தன்னுடைய உடலை சிதைத்து கொண்டு நமக்கு மீட்பு தருகிறார். இப்படி எதன் வழியாகவெல்லாம் பாவம் நுழைந்ததோ அதையே பரிகாரமாக்கி இயேசு கிறிஸ்து அதிலிருந்து நமக்கு மீட்பை தந்தார். Praise the Lord, praise the Lord. ஆகவே பிரியமானவர்களே, இந்த திருச்சிலுவை மீது நமக்கு ஒரு பக்தி வேண்டும். இந்த விழாவினுடைய வரலாறை பார்க்கும் பொழுது, ஏன் இந்த விழா கொண்டாடப்பட்டது என்று பார்க்கிற பொழுது, நான்காவது நூற்றாண்டிலே கான்ஸ்டன்டைன் என்கிற ஒரு அரசன் இருக்கிறான். அவன் ரோமை ஆண்டு கொண்டிருந்தான். அந்த ரோம் நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிற பொழுது அவனுக்கு நிறைய விதங்களிலே அந்த போரிலே தோல்வி ஏற்பட்டது. அப்பொழுது முகவாட்டத்தோடு அவர் தலை குனிந்து அமர்ந்திருக்கிற பொழுது அவருக்கு ஒரு ஒளி தோன்றுகிறது வானத்திலே. அந்த ஒளியை அவர் அப்படியே மேலே பார்க்கிறார். அப்பொழுது ஒளியின் வடிவிலே சிலுவை இருந்தது. அந்த சிலுவையை பார்த்த உடனே, இந்த சிலுவையினாலே நீ வெற்றி கொள்வாய் என்று ஒரு குரலும் கேட்கிறது. உடனே இவர்கள் இந்த அரசன் சென்று சொல்லுகிறார், நாளை தினம் நாம் போரிடப் போகிறோம், இந்த சிலுவையை நாம் அணிந்து கொண்டு நாம் போருக்கு செல்லுவோம். ஆகவே படை வீரர்கள் எல்லோரும் இந்த சிலுவையை அணிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி அனைவரும் சிலுவை அடையாளத்தை வரைந்து அந்த போருக்கு செல்லுகிறார்கள். அந்த போரிலே மகத்தான வெற்றியை பெறுகிறார்கள். ஆகவே சிலுவை மீது எல்லோருக்கும் ஒரு மதிப்பு வருகிறது. இந்த நிலையிலே அந்த அரசனுடைய தாய் ஹெலன் என்பவர் புனித பூமிக்கு செல்லுகிறார். சென்று கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்ட அந்த இடத்திற்கு சென்று நான் வணங்க வேண்டும் என்று சொல்லி இயேசு சிலுவையில் அறையப்பட்ட அந்த இடத்திற்கு அந்த ஹெலன் என்கிற தாய் செல்லுகிறார்கள். சென்று பார்க்கிற பொழுது அவர்கள் அந்த அகழ்வாராய்ச்சியில் ஈடுபடுகிற பொழுது மூன்று சிலுவைகளை அவர்கள் கண்டெடுக்கிறார்கள். இந்த மூன்று சிலுவைகளில் எது இயேசுவினுடைய சிலுவை என்று கண்டறிய வேண்டும் என்று சொல்லி சாகும் தருவாயில் இருந்த ஒரு பெண்ணை அழைத்து வருகிறார்கள். அந்த பெண்ணை அழைத்து வந்து மூன்று சிலுவைகளையும் அங்கே வைத்து ஒவ்வொரு சிலுவையின் மீதாக அந்த பெண்ணை படுக்க வைக்கிறார்கள். அப்படி முதலாவது சிலுவையிலே படுத்து எழுந்திருக்கிற பொழுது ஒன்றும் மாற்றம் ஏற்படவில்லை. இரண்டாவது சிலுவையிலே படுத்து எந்திரிக்கும் பொழுதும் எந்த மாற்றம் இல்லை. மூன்றாவது சிலுவையிலே அந்த பெண்ணை படுக்க வைக்கிற பொழுது அவள் அந்த நோயிலிருந்து குணமானாள். உடனே எல்லோரும் அறிந்து கொண்டார்கள், இதுதான் இயேசுவினுடைய சிலுவை என்று. உடனே அந்த சிலுவையை எடுத்து அவர்கள் பவனியாக கொண்டு வந்து அந்த இயேசு அடக்கம் செய்யப்பட்ட அந்த இடத்திலே ஒரு கோவில் கட்டி அந்த சிலுவை அங்கே வைக்கிறார்கள். இன்றும் அந்த சிலுவை அங்கே இருக்கிறது. ஆகவே இதுதான் அதனுடைய வரலாறு. ஆகவே அந்த நாளிலிருந்து திருச்சிலுவை உயர்த்தப்பட்ட நாள், திருச்சிலுவையின் மகிமை என்ற விழா கொண்டாடப்படுகிறது. அதற்கு பிற்பாடு பெர்ஷியன் அரசன் மீண்டும் அவன் வருகிறான், போர் தொடுக்கிறான், மீண்டும் சிலுவையை அபகரித்து கொண்டு செல்கிறார்கள். மீண்டும் இவர்கள் போரிட்டு அந்த சிலுவை மீண்டும் எடுத்து வருகிறார்கள். இப்படியாக வரலாறு சென்று கொண்டிருக்கிறது. ஆக திருஅவை நமக்கு சொல்லுவது என்ன? சிலுவை நமது வாழ்வினுடைய மையமாக இருக்க வேண்டும். அதான் பாருங்கள், எல்லா ஆலயத்திலும் இந்த சிலுவை மையமாக வைக்கப்படுகிறது. நான் கத்தீட்ரலில் அசிஸ்டண்ட்டாக இருக்கிற பொழுது ஒரு ஸ்கூலில் இருந்து எப்படி ஒரு ரிலீஜியஸ் டூர் மாதிரி வந்தாங்க. அதாவது இந்துக்களுடைய கோவிலுக்கும் செல்வார்கள், நமது ஆலயத்திற்கும் செல்லுவார்கள், மசூதிக்கும் செல்லுவார்கள். அப்படி அந்த குழந்தைகளை ஒவ்வொரு இடமாக அழைத்து கொண்டு வந்தார்கள். அப்பொழுது நம்முடைய அந்த மிக்கேல் அதிதூதர் பேராலயத்திற்கு கூட்டி கொண்டு வந்தார்கள். அப்போது பெரிய சாமியார் சொன்னார், நீங்கள் போய் அந்த குழந்தைகளுக்கு ஏதாச்சும் ஒரு மெசேஜ் சொல்லிட்டு வாங்க அப்படின்ட்டு. சரிங்க ஃபாதர் அப்படின்ட்டு நானும் போனேன். அப்போ நிறைய குழந்தைகள் அங்கே உட்காந்துட்டு இருந்தாங்க. அப்போ சிலுவை பற்றி, சர்ச்சை பற்றி, இயேசுவை பற்றியெல்லாம் அவர்களுக்கு ஒரு சில வார்த்தைகள்லாம் சொன்னேன். ஏன்னா பல மதத்திலே இருந்தும் அந்த குழந்தைகள் இருக்கிறார்கள். அப்படி சொன்ன பிற்பாடு உங்களுக்கு ஏதாச்சும் கேள்வி இருந்தால் நீங்கள் கேளுங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அதிலிருந்து ஒரு குழந்தை எழுந்து கேட்டது, ஃபாதர் எனக்கு ஒரு டவுட்டு. என்னம்மா, இங்கே சிலுவையில் பாவமாக பரிதாபமாக ஒருத்தர் தூங்கிட்டு இருக்கிறாரு, அவர் யார்? அவர் தாம்மா இயேசு அப்படின்னு. நீங்கள் அவர் கடவுள்னு சொல்கிறீங்க, அவர் ரத்தம் சிந்தி ரொம்ப பரிதாபமாக இருக்கிறாரு, இந்த கடவுள் எப்படி உங்களை வந்து காப்பாற்ற முடியும்? அவரே அங்கே கஷ்டப்பட்டு கிடக்கிறாரு, அந்த கடவுள் எப்படி உங்களை காப்பாற்ற முடியும் அப்படின்னு அந்த குழந்தை கேட்டுச்சு. நியாயமான கேள்வி. ஏன்னா அந்த குழந்தைக்கு அது புரியல என்ன தியாலஜி அப்படின்ட்டு. அப்போ அதுக்கு விளக்குறேன், அடிபட்டு கிடக்கிற அந்த கிறிஸ்து நம்முடைய பாவங்களுக்காக அவர் அடிக்கப்பட்டார், நொறுக்கப்பட்டார். ஏசாயா ஐம்பத்தி மூன்று எடுத்து வாசிக்கிற பொழுது இயேசு எத்தனை கொடுமைகளை அனுபவித்தார் அப்படிங்கிறது நமக்கு தெரியும் இல்லையா? அந்த இயேசுவினுடைய இரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லை. இயேசு நமக்காக இரத்தம் சிந்தினதால் தான் நாம் எவ்வளோ பெரிய பாவம் செய்தாலும் பாவ சங்கீர்த்தனத்திலே போய் ஃபாதர் என்னுடைய பாவத்தை மன்னிங்கன்னு சொன்னால் அந்த பாவத்தை குருவால் மன்னிக்க முடிகிறது. அந்த பாவம் மன்னிக்கப்படுகிறது. எப்படி? ஏனென்றால் இயேசு கிறிஸ்து சிலுவையில் சிந்திய இரத்தத்தின் வழியாக நமக்கு பாவ மன்னிப்பு கிடைக்கிறது. இயேசு சிலுவையிலே மரிக்கவில்லை என்றால், இரத்தம் சிந்தவில்லை என்றால் நம்முடைய பாவங்களுக்கு பரிகாரமே இல்லை. ஆகவே இந்த சிலுவை தான் நம்முடைய வாழ்வினுடைய மையம் என்று சொன்ன பொழுது அந்த சிறுமி அதை புரிந்து கொண்டாள். ஆகவே பிரியமானவர்களே, நாம் இன்னும் கூட ஒரு சிலர் சிலுவை பார்த்தா பயப்படுற ஆளுங்க இருக்கிறாங்க. சிலுவை பார்த்தா யார் பயப்படணும்? பிசாசு தான் பயப்படணும் இல்லையா? கிறிஸ்தவர்களாகிய நாம் சிலுவை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சிலுவையை வீட்டில் வச்சா ஆபத்து அப்படின்னு ஒரு சிலர்லாம் இன்னும் நினைக்கிறவங்க இருக்கிறாங்க. அப்படியெல்லாம் இல்லை. என் டேபிளில் எப்பவுமே சிலுவை இருக்கும், என் ரூமில் எப்பவுமே சிலுவை இருக்கும். ஏன் அதனால் நம்ம நம்ம வீட்லேயும் எப்பவுமே ஒரு சிலுவை மாட்டி வைக்கணும் இல்லையா? அந்த சிலுவை இருப்பது நமக்கு ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பே அன்றி அது ஆபத்து அல்ல. ஆகவே நம்முடைய அந்த சிந்தனைகளை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். ஒருவேளை உங்களுக்கு சிலுவை மேலே பயம் இருந்தால் அதை நீங்கள் மாற்றிக்கணும். சிலுவையை பார்த்து பயப்பட வேண்டியவன் சாத்தான். அதனால தான் பேய் ஓட்டும் பொழுது சிலுவை எடுத்து போகிறாங்க. பேய்கள் அந்த சிலுவையை பார்த்து பயப்படுகின்றன, நடுங்குகின்றன. ஆகவே சிலுவைக்கு அதற்குண்டான மதிப்பு உண்டு. இந்த சிலுவை மேலே ஐஎன்ஆர்ஐ அப்படின்னு போட்டிருக்காங்களே, அப்படின்னா என்ன? நசரேனாகிய இயேசு யூதர்களின் அரசன் அப்படிங்கிறதான். அதுதான் அந்த ஐஎன்ஆர்ஐ அப்படின்னு அந்த மொழியில் போட்டிருக்கிறாங்க. அப்போது சிலுவை பார்க்கிற பொழுதெல்லாம் இன்றைக்கி நம்ம வாசிக்கப்பட்ட முதல் வாசகம் சொல்லுது இல்லையா, அந்த இஸ்ரேல் மக்கள் அந்த செங்கடலை கடந்து செல்லுகிற பொழுது அவர்கள் முணுமுணுக்கிறார்கள், எங்களை இதுக்கா நீ கூட்டிகிட்டு வந்த, அந்த பயணத்தில் சாப்பாடு கிடைக்காத பொழுது, தண்ணி கிடைக்காத பொழுதெல்லாம் முணுமுணுக்கிறாங்க, கடவுளை திட்டுறாங்க. அப்பொழுது கடவுள் கொள்ளிவாய் பாம்புகளை அனுப்பி அவர்களை கடிக்க செய்தார். நிறைய பேர் அங்கே இறந்து போனார்கள். உடனே மீண்டும் மோசே கடவுளிடத்திலே வேண்டுகிறார், ஆண்டவரே இந்த மக்களை காப்பாற்றும் என்று சொல்லி. அப்பொழுது அதுக்கு பரிகாரமாக கடவுள் என்ன சொல்கிறாரு, நீ ஒரு வெண்கல பாம்பை செய்து அதை உயர்த்தி காட்டு, எதன் வழியாக பாவம் நுழைந்ததோ அதன் வழியாகவே பரிகாரம் நான் தர்றேன் அப்படின்னு சொல்லி அந்த வெண்கல பாம்பை அவர்கள் செய்து உயர்த்தி காண்பிக்கிறார்கள். அதை பார்த்தவர்கள் வாழ்வடைந்தார்கள். அதை நோக்கி பார்த்தவர்கள் மீண்டும் பிழைத்து கொண்டார்கள். இது சிலுவைக்கு ஒரு முன்னோட்டமாக அமைகிறது. அதுதான் இன்றைய நற்செய்தியில் நாம் பார்க்கிறோம். மானிட மகனும் அதே போல உயர்த்தப்பட வேண்டும் என்று இயேசுவே திருவாய் மலர்ந்து சொல்லுகிறார். அப்படின்னா என்ன? அன்று எப்படி அந்த பாலை நிலத்திலே அந்த மோசையால் பாம்பு உயர்த்தப்பட்ட பொழுது அதை பார்த்த அனைவரும் பிழைத்து கொண்டார்களோ, அதுபோல இந்த சிலுவையிலே அறையப்பட்டிருக்கிற இயேசுவை யாரெல்லாம் உற்று நோக்குகிறார்களோ அவர்களும் பிழைத்து கொள்ளுவார்கள், அவர்கள் மீட்படைவார்கள் என்பது உறுதி என்று இன்றைய நற்செய்தி, இன்றைய வழிபாடு நமக்கு சொல்லித் தருகிறது. ஆகவே பிரியமானவர்களே, சிலுவையை நாம் நேசிக்க வேண்டும். சிலுவை நம்மோடு எப்பொழுதுமே இருக்க வேண்டும். ஏன் சொல்கிறார்களே, அந்த சிலுவை இல்லாமல் உங்களுக்கு மீட்பு இல்லை. எடுத்து வாசியுங்கள். ஒன்று கொரிந்தியர் ஒன்றாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம். ஒன்று கொரிந்தியர் ஒன்று பதினெட்டு. சிலுவை பற்றிய செய்தி அழிந்து போகிறவர்களுக்கு மடமையே, ஆனால் மீட்பு பெறும் நமக்கோ அது கடவுளின் வல்லமை. கடவுளின் வல்லமை. ஆனால் மற்றவங்களுக்கு எப்படி அது மடமை? அந்த பொண்ணு கேட்டு சொல்ல, இதில் எப்படி உங்களுக்கு மீட்பு கிடைக்கும்? இவரே பாவமாக தொங்கிட்டு இருக்கிறாரு, இவரே எப்படி உங்களை காப்பாற்ற முடியும்? ஆனால் பைபிள் என்ன சொல்லுது? சிலுவை தான் கடவுளுடைய வல்லமை.
அவமானத்தின் சின்னமாக இருந்த சிலுவையை இயேசு தொட்டதினாலே அது வெற்றியின் சின்னமாக மாறுகிறது. ஆகவே நம்முடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருந்தாலும் அங்கே இயேசுவினுடைய தொடுதல் வருகிற பொழுது, இயேசு நமது வாழ்விலே வருகிற பொழுது நாமும் வெற்றியின் சின்னமாக, மகிமையின் சின்னமாக நாம் மாறுவோம் என்பதிலே எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இருபத்தி மூன்றாவது வசனம் அதிலேயே, ஆனால் நாங்கள் சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்துவை பற்றி பறைசாற்றுகிறோம். அச்சிலுவை யூதருக்கு தடைக்கல்லாகவும் பிற இனத்தாருக்கு மடமையாயும் இருக்கிறது. ஆனால் அழைக்கப்பட்டவர்கள் யூதரானாலும் கிரேக்கரானாலும் அவர்களுக்கு கிறிஸ்து கடவுளின் வல்லமையும் ஞானமுமாய் இருக்கிறார். அப்போ இது யூதர்களுக்கெல்லாம் தடைக்கல்லாக இருக்குது, நிறைய படித்தவனுக்கு இதை பற்றி ஒன்றும் புரியல, மடமையாக இருக்குது. ஆனால் வாழ்வு பெறுகிற நமக்கோ இது கடவுளுடைய வல்லமை என்று புரிந்து கொள்ளுகிறோம் என்று பவுலடியார் சொல்லுகிறார். ஒன்று கொரிந்தியர் இரண்டாம் அதிகாரம் இரண்டாவது வசனம். நான் உங்களிடையே இருந்தபோது மெஸ்ஸியாவாகிய இயேசுவை தவிர, அதுவும் சிலுவையில் அறையப்பட்ட அவரை தவிர வேறு எதையும் அறிய வேண்டும் என்று நினைக்கவில்லை. சிம்பிளாக சொல்கிறார், ஏன்னா வாழ்கிறது இதுக்காக மட்டும்தான். நான் உங்களிடையே இருந்த பொழுது நான் அறிய வேண்டியது வேறு இயேசுவை தவிர, அதுவும் சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவை தவிர வேறு ஒன்றை பற்றியும் நான் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நான் நினைக்கவில்லை. இன்றைக்கி நியூஸ் என்ன, நாளைக்கு இது என்ன, இன்றைக்கி நடக்க போகிறது என்ன, நாளைக்கு எப்போ முகூர்த்த நாள், அது எதை பற்றி எனக்கு தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை. எனக்கு என்ன தெரியணும், எனக்கு இயேசு பற்றி மட்டும் தெரிந்தால் போதும் என்று அவர் சொல்லுகிறார் பவுலடியார். அதுவும் எப்படிப்பட்ட இயேசு? சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவை பற்றி எனக்கு தெரிஞ்சால் போதும். Praise the Lord. புனித மேக்ஸ்மில்லியன் கோல்பே சொல்லுகிறார், the cross is the school of love. சிலுவை என்பது அன்பின் பள்ளிக்கூடம் என்று புனித மேக்ஸ்மில்லியன் கோல்பே சொல்லுகிறார். இந்த சிலுவையை பார்க்கிற பொழுது இயேசு நம்மை எவ்வளவு தூரம் அன்பு செய்கிறார் என்பது புரிகிறது. என்னை அன்பு செய்ய யாருமே இல்லை ஃபாதர், என்னை புரிஞ்சிக்க யாருமே இல்லை, நான் ஒரு அவமானத்தின் சின்னமாக நான் இருக்கிறேன், நான் தாழ்மையில் இருக்கிறேன், எனக்கு எந்த வளர்ச்சியுமே இல்லை அப்படின்னு நம்ம நம்மளையே ஒன்றுமில்லாமல் நினச்சி நாம் வருந்துகிற பொழுதெல்லாம் இந்த சிலுவையை நோக்கி நாம் பார்க்கணும். அப்போ நமக்குள்ள ஒரு சக்தி பிறக்கும். என்னை அன்பு செய்ய இங்கே ஒரே ஒரு இருக்கிறார். அவர் சிலுவையில் எப்படி சொல்கிறாரு? இரு கரங்களையும் விரித்து பாரு, நான் உன்னை இவ்வளவு தூரம் நான் உன்னை அன்பு செய்கிறேன்.
உன்னை அன்பு செய்ய ரத்தம் சிந்தி உயிரை கொடுத்து உன்னை அன்பு செய்ய இங்கே நான் ஒருவன் இருக்கிறேன் என்று அந்த சிலுவை பார்க்கிற பொழுதெல்லாம் இயேசு நமக்கு தர்ற செய்தி அதுதான். நான் உனக்காக இருக்கிறேன், உனக்காக மரித்தேன், உனக்காக நான் எப்பொழுதும் உன்னோடு கூட இருப்பேன் என்று சொல்லுகிறார். அந்த தெய்வத்தை தொடர்ந்து நாம் ஆராதிப்போம். சிலுவையை தொங்குகிற இயேசுவை உற்று நோக்குவோம். அவரை நோக்கி பார்த்தவர்கள் பிரகாசம் அடைந்தார்கள். அவருடைய முகம் அவமானத்திற்கு உள்ளாகவில்லை. ஆகவே நாமும் இயேசுவை உற்று நோக்குவோம். நம்முடைய சாதாரணமான வாழ்வு இன்னும் சிறப்பானதாக மாற்ற அவரால் முடியும் என்று நம்புவோம். அது அப்படியே நம்முடைய வாழ்க்கையை நடக்கும். இறைவன் என்றென்றும் வாழ்த்த பெறுவாராக. ஆமென்.